அதெல்லாம் கிடையாது. வா, அது எதுக்கு?
ஆங்கார உள்ளமே,
ஆகார உள்ளமே அமைதியும் பெருமே,
அகங்கார உள்ளமே அமைதியும் பெருமே, நீங்காத துயர் மாறி நோமாதி தருமே,
நீங்காத துயர் மாறி நிம்மதி தருமே,
நிகராதே பூமி மேலே
நிகரேது புவி மீது
இயலும் இசையும் கலையும் இகமதில் மகிழ்ந்தூர சுகம் தரும்
ஓங்காரமாய் விளங்கும் நாதம்,
அந்த ரீங்காரமே இன்பகீதம்.
ஓங்காரமாய் விளங்கும் நாதம்,
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாகோ, இடர் சூழும் அலைவேவும் ஒளியாகும் ராகோ,
சூழும் அலையாலே மொழியாவும் கீதம்,
ஆவினங்கள் மகளும் இசையே, கூப்பிடும் குயில் துணியில் இசையே, காவியமல் திகழும் இசையே, திகழும் இசையே, கவியில் அடியெங்கும் புகழுறமே கழிந்து
ஓங்காரமாய் விளங்கும் நாதம்,
அந்த ரீங்காரமே என்ப கீதம்.
ஓங்காரமாய் விளங்கும்.
பேரன்பும் பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய ஆண்டோனை காமிச்ச பெரியோர்களே, எனதுரைமை தாய்மார்களே, இளைஞர்களே, உங்களுடைய அனைவருக்கும் என் சார்பாகவும் எங்களுடைய கலைக்குழு சார்பாகவும் எங்களுடைய இசைக்குழு சார்பாகவும் முதற்கு நன்றியை வணக்கத்தையும் உங்களுடைய பாதார விந்தங்களை சமர்ப்பித்து விட்டு அற்புதமான ஒளிபெருக்கக்கூடிய கண்ணன் ஒளிபெருக்கி நிலையம் அவர்களுக்கும், கண்ணன் தானே வேற பேர் சொன்னாங்க,
இழுத்துக்கிட்டு சல்லி நம்ம ஒரு கணக்கு வச்சுக்க, நம்ம கணக்கு வச்சுக்க, அப்படி கொஞ்சம் வச்சு வேற பேர் இல்லை.
விநாயகா, உங்களுக்கும் அற்புதமான ஒளிபெருக்க இருக்கிறது. இந்த நிகழ்வினை உலகம் முழுவதும் கொண்டு சென்று கூடிய யூடியூப் சேனல் கூடிய அருமை சகோதரர் Mayakulam madhavan அவர்களே, உங்களுக்கும் என்னுடைய நெருங்கிய நண்பர் அனைவருக்கும் எங்களுடைய சிறந்தாந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு நாங்கள் வந்து பணி தொடர்கின்ற வேளையில பெரியவர்களே, கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பு மதுரையிலே உலக புகழ்பெற்ற சித்தத்தில் நடந்தது உங்களுக்கு எல்லா பேரும் தெரியும். இயன்றவர்கள் நேரவை பார்த்துப்பார்கள், இயலாதவர்கள் காணொலி காட்சியிலே கண்டு மகிழ்ந்திருப்பார்கள். ஆக அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பிறந்த வீட்டுடைய புகழை புகுந்த வீட்டில் பேசக்கூடாது. புகுந்த வீட்டில் கூடிய வறுமையை புகுந்த வீட்டில் பேசக்கூடாது. இப்ப பாருங்க, சுந்தரருக்கு மீனாட்சிக்கு கல்யாணம் சொக்கருக்கும். பாருங்க, இவள் என்னன்னா இவர் மன்னனுடைய மகள் மீனாட்சி, மலை தோச மன்னனுக்கும் காஞ்சனமலை சொல்லக்கூடிய அரசிக்கு பிறந்தவள் மீனாட்சி. பாருங்க, இவன் நினைக்கிறா, புருஷன் பார்த்து கேட்கிறா, ஈஸ்வரன் பார்த்து, ஏங்க திருமணத்திற்கு சாப்பிட எத்தனை பேர் வருவாங்க? ஒரு 1000 பேர் வருவாங்களா? 5000 பேர் வருவாங்களா? எவ்வளவு பேர் வந்தாலும் ஆக்கி போடுறதுக்கு நாங்க தயார் அப்படின்னு சொல்லி ஒரு மமதையில பேசிக்கிறான். பார்த்தா சிவபெருமான் பார்த்தாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, என்னோட சிஷ்யங்க 2 பேரும் முதல்ல அனுப்புறேன், குண்டோதரன் மண்டோதரன் 2 பேரும் அனுப்பி வைக்கிறேன், அவருக்கு முதல்ல சாப்பாடு போடுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படி சொன்ன பின்னால அந்த 2 பேரும் குண்டோதரையும் மண்டோதரையும் அனுப்பி வைக்கிறாங்க. அவர்கள் என்ன சாங்கடா, வந்து திருமணத்திற்கு வச்சிருந்த அனைத்து சாப்பாடு அவங்க 2 பேரும் சாப்பிட்டாங்க.
பதார்த்தங்களையும்.
சாப்பிட்டு முடிச்சு என்ன கேட்டா, என்ன வேற சாப்பாடு இருக்காங்க, இன்னொரு 1000 அரிசி இருக்குங்க, அதையும் ஆக்குங்க, அதையும் சாப்பிட்டாங்க. என்ன காரணம்? மம்மதை மீனாட்சிக்கு மாமாவை அதையும் சாப்பிட்டாங்க. வேற சாப்பிட்டு என்ன கொடுங்க, என் எஜமே சிவபெருமான் அனுப்பியிருக்காரு எங்களை, எங்களுக்கு பின்னால் ஒரு பூத கணங்கள் இருக்குது, நாங்க 2 பேரும் பின்னால் பூத கணங்கள் இருக்கு. பார்த்தா மீனாட்சி என்னடா இவ்வளவு பெரிய ஆளா இருக்கு, ஏன்னா ஈஸ்வரனுக்கு வந்து ஆதியும் கிடையாது அந்தம் கிடையாது. அப்படியே காரணத்தினாலே பாருங்க, இந்த குண்டோதனுக்கு மண்டோதனுக்கு தாகம் அடிக்கிறது. இங்க வாப்பா, உங்களுக்கு தனிதாக தான் இருக்குது. சிவபெருமான் கூட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல கையை வைங்க சொல்வாரு. அப்படி சிவபெருமான கை வைக்கப்படாத வைகை நதியாக மாறியது. அப்ப அங்கே அவங்களுக்கு தாகம் தீர்க்கிறது. ஆனா அந்த வைகை நதி மட்டும் பாருங்க அண்ணன் சீமான் அவர்களே, வைகை நதி வந்து கடலை போய் சேராது.
ஆமா, என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா? என்னுடைய தலைவன் சிவபெருமானுக்கு ஒரு காலத்தை நஞ்சை கொடுத்தது ஒரு கடல், திருப்பரக்கன் சொல்லக்கூடிய. ஆக என்னுடைய தலைவனுக்கு கடல் நஞ்சை கொடுத்த காரணமாக நான் போய் கடலை சேர மாதிரி வைராக்கியமாக இருக்கக்கூடிய நதி எதுனா நம்முடைய வைகை நதி என்ற காரணத்தினாலே ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையாக 2 மாடும் என்ற காரணத்தில் பார்க்கையில் ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா 2 மாடும் ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன என்னை பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகு எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓட தென்னை மரம் சாதிக்கோரு தேங்காய் காய்ப்பதில்லை, கொள்ளையில வச்சமல்ல குளம் பார்த்து போப்பதில்லை,
கொள்ளையில வச்சமுள்ள குளம் பார்த்து பூப்பதில்லை.
ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கோடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே.
தலைக்கு கொடி என்ன கொடி கூறம்மா,
கட்டழகி கேளம்மா காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி போல
ஒத்துமையா ரெண்டு மானும் ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் என்னை பாரு.
ஓடுகிற வண்டி ஓடு.
ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு வளர்ந்ததுக்கு மாமதுரை கோவில் சாட்சி.
காதலிச்சு வளர்ந்ததுக்கு மாமதுரை கோவில் சாட்சி.
காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் சேர்ந்து பாடும் உல்லாச ராகம் அம்மா.
கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு
பண்ணி ஆண்டவன் கண்ணாமூச்சி ஆடுறா.
ஓடுகிற வண்டி போடு ஒற்றுமையா ரெண்டு மாடு.
ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் என்னை பாரு.
ஓடுகிற வண்டி
சொல்லுகின்ற வகையில வண்ண வண்ண மலர்களும் வானியன மரங்களும் எண்ணத்தை கொள்ள கொள்ளக்கூடிய எழில் மிக வனமாக காட்சியளிப்பது கண்களுக்கு விருந்தாக இருக்கிறது. நதியாக முக்கில் கொடுக்க நேர்ந்த பல்பல கதிரவன் கால்பட்டு கண்களை மழைவிட்டு குதித்து வீர்காக்க கூவினால் தாவினால் அன்று ஒரு நதியாக உருமாறி நன்னிலத்தை அலங்கரித்த சொல்கின்ற வகையிலே இந்த அற்புதமான பகுதியும் இந்த மிகச்சிறப்பான வார்த்தையை பார்க்கையிலே வெந்தயம் குமரியிடை விளங்கும் திருநாடு என்று தாய் தமிழ் திருநாடு என்ற அந்த திருநாட்டின் தாய் தமிழ் திருநாடு மண்ணுடைய புகழை படுற காரணத்தினால வெந்தயம் குமரையடை விளங்கும் திருநாடே வேலென்னும் வேந்தர் ஆண்டிருந்த தென்னாடே எங்கள் திராவிட நாடே.
எங்கள் திராவிட பொன்னாடு,
கலைவாழோ திருநாடே,
திராவிட பொன்னாடு,
கலைவாழோ திருநாடே. இயலிசை நாடகம் அறப்பொருள் இன்பம் விளங்கோ செந்தமிழ்நாடே.
திராவிட பொன்னாடு நாடு.
சரித்திரம் பாடும் காவேரி இளந்தளித்தொடி போலே ஓடுகிறாள்.
சரித்திரம் பாடும் காவேரி இளந்தளி தமிழ் போலே ஓடுகிறாள்.
சங்கம் வளர்த்த மதுரையில எந்த தமிழ் மகன் தமிழ் இசை பாடுகிறார். விழிகளை போலே குமரியின் மேலே மீன்மகள் துள்ளி ஆடுகிறார்.
லல்லல்லா லல்லல்லா.
விளைகின்ற செல்வம் வளர்கின்ற தங்கம், விளைகின்ற செல்வம் வளர்கின்ற தங்கம், திசைதோறும் இசைப்பாடும் தாய்நாடு.
எங்கள் திராவிட பொன்னாடு தமிழ் வாழும் நாடு.
சிங்கள தீவில் கடற்கரையை எந்த செந்தமிழ் தோழர் அழகு செய்தார்.
சிங்கள தீவில் நதிக்கரையில் எங்கள் தமிழ் தோழர் பவனி வந்தார்.
எகிப்திய நாட்டில் நதிக்கரையில் எந்த இளந்தமிழ் வீரர் பவனி வந்தார். வில்லவன் சேரல் பாண்டிய நாட்டில் வேவிழி மகளை மனமுடித்தார்.
லல்லல்லா, லல்லல்லா.
விளையாடு வைகை அழியாத பொய்கை, விளையாடு வைகை அழியாத பொய்கை, திசைதோறும் இசைப்பாடும் தாய்நாடு.
எங்கள் திராவிட பொன்னாடு தமிழ் வாழும் நாடு.
இசை நாடகம் அறப்பொருள் இன்பம் இளங்கோ செந்தமிழ் நாடு. திராவிட
பொன்னாடு
கலைவாழோ என்னாடு. சொல்லுகின்ற வகையில் தென்னாட்டின் பெருமைகளையும் இந்த மண்ணுடைய பெருமைகளையும் வணங்கியும் வாழ்த்தி பாட வேண்டுமோ ஏராளமாக இருக்கிறது. தாராளமாக வழங்கின காலத்திலே பூச்சமந்து வருகின்றாள், பொலிமிக தருகின்றாள், வரும் மொழியை நெழுகின்றாள். அந்த வஞ்சி மொழியை கட்டழகு பொட்டழகு கண்ணி இவள் பேரழகு பொட்டழகிட்டு வருகிற பூமங்கு இவள் யாரோ புது மலர்கள் தாங்கி வரக்கூடிய பூந்தியவர் கனவென்னும் தேரேறி கற்பனை ஆகின்றாள். கடல் சொல்லக்கூடிய காதலை கண்டு அதிலே மூழ்கின்றார். நதியின் வரலாற்றை நாம் சுருக்கி தந்துவிட்டு இன்றைய விதிநாடு நோக்கத்தோடு நமக்கு இந்த ஆண்டுரணி மிகச் சிறப்பான களமாக அமைந்திருக்கிறது. இந்த காலத்தாலே இந்த பாட்டிலே நம்முடைய மனதிலே எப்படி சொல்லி தெரியுமா? ஆழக்கடலில் தோன்றிய முத்து, ஆசை சுகத்தில் தோன்றிய முத்து,
ஆழக்கடலில் தோன்றிய முத்து, ஆசை சுகத்தில் தோன்றி எடுத்து,
எந்த ராஜா கண்டு ஆயிரத்தில் ஒன்னே ஒண்ணு. ஆழக்கடலில் தேடிய முத்து, ஆசை சுகத்தில் தோன்றிய மொட்டு. விட்டு மஞ்சள் இட்டு மச்சான் தந்த பிள்ளை மானே.
பஞ்சாயத்து பின்னலிட்டு முத்தம் தந்த பேஜமானே.
நெஞ்சிரண்டு தொட்டில் கட்டி பால் குடிக்கும் வண்ண கிளி கோவில் எட்டினாய் குத்து விளக்கே.
கண்ணே ராஜா ஐயா கல்லையா
அலைக்கடலில்
பெரிய முத்து ஆசை சுகத்தில் தோன்றி எடுத்து.
வெள்ளிகளை நீ சொல்லிட்டு கட்டு மரம் சென்றால்
எல்லைகளை நீ செல்லிட்டு கட்டுமரம் சென்றால் என்ன?
ஆமாங்க. பெற்றெடுத்த பிள்ளை முகம் நெஞ்சை விட்டு செல்லாதம்மா, ஒரு நாள் தென்றலே என்னை நடத்தே. அலக்கடலில் தேடிய முத்து ஆசை சுகத்தில் தோன்றிய மொட்டு. சிப்பிக்குள் ஒத்தை வைத்து உன்னை பெற்ற அம்மா கண்ணே.
சிப்பியிலும் தங்க சிப்பி உன்னை பெற்ற அம்மா கண்ணே.
மோதினோம் தேடினோம் உன்னை எடுக்க.
கண்ணே ராஜா அம்மா செல்லம்மா
அலைக்கடலில்
தேடிய முத்து
ஆசை சுகத்தில் தோன்றிய மொட்டு.
எங்க ராஜா கல்லி
ஆயிரத்தில் ஒன்னே ஒண்ணு
அலக்கடலில் தேடிய முத்து
ஆசை சுகத்தில் தோன்றிய மொட்டு. நாம் வந்து எவ்வளவு நேரமாய் உள்ள யாராவது இருக்கிறார்களா? நன்றிங்க மாயாகுளம் மாதவன் அவர்களே. உள்ள யாராவது இருக்கிறார்களா? ஏதோ சப்தம் கேட்குமா? சற்று அந்த திசையை நோக்கி பார்க்கலாமா? ஆலோசோ ஆலோசோ யார் இவள்? இந்த ஆலோசனை பார்க்க இசைக்கு சொந்தக்காரி யாராக இருக்க முடியும்? இவளே தான். நாம் தேடி வந்த வள்ளி இவளே தான். இதுல எல்லாரும் சொன்ன காதல் கனிகளாக கட்டழகு மங்கைகளாக இந்த திணை மொத்த உலக கொடுக்கிறார்கள். ஆக இந்த வள்ளி ஆலோசனை பார்க்க இசை இந்த அளவுக்கு தேனின் மீது இசையாக இருக்கிறது. இவ்வளவு நேரில் பார்த்தா எவ்வளவு பேரை ஏற்பாள். என்னுடைய அழகினை சாருகேசின் ராகத்தின் அடிப்படை அவளை வர்ணிக்கின்ற காரணத்தினால.
ஆமாங்க, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா ஓடி வா.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
இசையினில் மயங்கியே இன்புறும் அல்பேவா.
இசையினில் மயங்கிய இன்புறும் அல்வேவா.
இசையினில் மயங்கிய இன்புறும் அல்பேவா, ஏடலா உன்னையே மனம் நாடுதே.
ஈடில்லா உன்னையே மனநாடுதே.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, சிந்தனை இருந்தாகி சீரிய கனவாகி விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே.
சிந்தனை விருந்தாகி சீரிய கனவாகி விந்தைகள் புரிந்தாய் நான் அறியாமலே.
மந்திர கண்ணாலே தந்திர மழை வீசோ, மந்திர கண்ணாலே தந்திர மழை வீசும் சுந்தர வடிவேலு துணை காணவா.
மந்திர கண்ணாலே தந்திரவளை வீசும் சுந்தர வடிவேல் துணை காணவா.
சுந்தர ஒளிநீய
இந்திரவல்லிய தந்திர ஒளிநீய
மனம் நாடுதே.
ஈடித்த உன்னையே நாடுதே.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே,
மாயமெல்லாம் நான் அறிவேனே வா வா ஓடி வா.
வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே.
இப்படிப்பட்ட ராகங்களிலே அவருடைய அழகினை வந்தா கூட நேரத்தையும் காலத்தை அனுசரித்து அங்கே ஒரு காவலன் தன்னந்தனியாக அங்கம் எங்கு உலக காட்சியை காண முடிகிறது. யார் அந்த காவலன்? அந்த காவலனை சந்திப்பதற்கு முன்பாக
ஒரு கீர்த்தனை சும்மா டைம்.
ஆகவே அற்புதமான பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியும் இந்த வார்த்தையும் மென்மேலும் வருகிற காரணத்தினாலே மயக்கம் என்ன,
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன,
மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த தருணம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே. கற்பனையில் வரும் கதைகளிலே நான் கேட்டது கண்ணா, என் காதலுக்கே வரும் காணிக்கை என்று தெரிந்ததில்லை கண்ணா. போலே ஒரு பொன்னோஞ்சல் அதில் எவனை போலே நீயாட.
பூவாடை வரும் மேனியிலே உள் புன்னகை இதழ்கள் விளையாட.
கவிப்பாட
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மாளிகைதான் கண்ணே. கலக்கம் என்ன, தருணம் என்ன, காணிக்கைதான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால் அது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது வருந்தாமல் விடமாட்டேன்.
எல்லாம் ஒரு பிள்ளையினால் உள்ளத்தினாலோ தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன, மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. தயக்கம் என்ன, இந்த தருணம் என்ன, அன்பு காணிக்கைதான் கண்ணே, அன்பு காணிக்கைதான் கண்ணே. போதுமா? யாருங்க நீங்க?
நீங்க யாரு? யாரு
என்ன கிச்சு கிச்சு போடுற? நீங்க யாரு? நீங்க யாரு?
என்னைய கிச்சு கிச்சு மூட்டை நீங்க யாரு?
உங்களுக்கு வருமானு பார்த்தேன், வரல வரல.
எனக்கு வராது, கொஞ்ச நேரம் ஆகும்.
அப்படியா? அப்ப இது எவ்வளவு காலமா இது இல்ல?
கொஞ்ச நாளைக்கா,
கொஞ்ச நாளா ஏதாவது சம்பவம் இருந்துச்சா உங்க வாழ்வில்?
அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரு நீங்க? போகுது போகுது வேகமா வந்தீங்களே, எங்க போறீங்க?
என்னுடைய அழகிய அற்புதமான பிடிக்க போகும்போது நீங்க தத்து நிப்பாட்டுல வச்சுங்களேன்.
எங்க? ஓஹோ, அட ஏங்க நீங்க வேற, மான் இங்க வரல, தேவையில்லாம மான் வந்திருக்குன்னு சொல்லி வழக்காடிக்கிட்டு இருக்கீங்க.
மான் வரல வரல. யார் சொன்னது?
எப்பொழுதுமே அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறவங்க நாங்க கிடையாது.
தவறு தவறு தவறு.
எதுக்கு அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறது?
தவறுங்க.
நம்ம பொருள் என்னைக்குமே நிலையானது அல்லது.
ஆஹா, உண்மை உண்மை.
இப்ப அடுத்தவங்க பொருளுக்கு நம்ம ஆசைப்படலாமா?
ஆக இறைவன் நமக்கு என்ன கொடுத்திருக்காரு அது போதும். போதும். இருப்பதை வைத்து வைத்து வாழ பழகிக்கணும்.
சிறப்பா வாழ
இல்லாத ஒண்ணுக்கு நம்ம ஆசைப்படுவது
எல்லாரும் அப்படி நினைச்சிட்டா குடும்பத்துக்குள்ளேயும் வெளியிலயும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
சமுதாயத்தை மரியாதை கெட்டு போயிடும் இல்லைங்களா?
உண்மைதானே? இப்ப நான் என்ன சொல்றேன், மானுங்க இல்ல இல்ல இல்ல, போயிட்டு வாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. சரி சரி மாலை நீங்க சொல்றீங்களா? நீங்க ஒரு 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 உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க. நீங்க பேசிக்கிறீங்க.
வாங்க, முருகனுக்காக வந்திருக்கோம்.
ஏய்
காவல் முடிய போகுது, காவல் முடிய போகுது.
எக்கோ ஆஃப் பண்ண.
சரிங்க சரிங்க.
முருகனுக்காக திணைக்காவலுக்கு வந்திருக்கோம்.
காவல் காத்துறீங்க அப்படியா?
சமையல் வேலையெல்லாம் இருக்கு, நிறைய பேத்துக்கு அன்னதானம் போடணும்.
நல்ல விஷயம்.
பார்த்தீங்களா, 80 பேர் உட்காந்துருக்காங்க.
ஆஹா, ம் சரிங்க.
அதனால அன்னதானம் போட வேண்டிய வேலை நிறையா இருக்கு. போயிட்டு வாங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க. என்னங்க நீங்க வாட்டுக்கு போங்க போங்க சொன்னீங்க. நான் தனியாக நின்றுக்கிட்டு வந்த இடத்துல அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
நில்லுங்க, யார் வேணாம்னா வேணா அன்னதானத்தில் சாப்பிட்டு போங்க.
இல்லைங்க, வந்தாரை வாழ வைக்க வேண்டியது நம்முடைய தமிழ் பண்பாடு தானே.
வந்தமிழ்நாடு உண்மைதான்.
இது உங்களுடைய இடம், உங்களுடைய இடத்தடி நான் வந்திருக்கேன்.
ஆமா, இப்படியே சொல்லி சொல்லி தமிழனை பூரா அடிச்சு துரத்தி விட்டீங்க.
என்ன சொல்றீங்க?
கடைசியில் வடநாட்டுக்காரன் தான் மதுரையை பூரா ஆழ்ந்துக்கிட்டு இருக்கேன். 10 ரூபாய்க்கு பானிபூரிக்கு வந்தவன் முக்கால்வாசி கடையை வாங்கிட்டேன்.
ஏங்க நகை கடை பூரா உங்க கடை என்னங்க இருக்கு?
இருந்துட்டு போறாங்க.
பாத்திர கடை பூரா உங்க கடை தானேங்க.
இப்ப எங்க இருந்து வரீங்க?
அப்ப சொல்லுங்க. இந்த தெரியுது பாருங்க வெள்ளிமலை.
ஓ, வெள்ளிமலையில இருந்து வரீங்களா?
அந்த வெள்ளிமலைக்கு சொந்தக்காரி நானு.
நீங்க?
என்னுடைய பேர் கந்தவேடுவன், பரமவேடன், பார்வதி வேடச்சி.
அப்பா பேரு? அம்மா பேரு? அட பரம வேடுவர் மகனா.
ஆமாங்க. இப்ப தெரியுதா யாருன்னு?
அப்ப நீங்க மானையா தேடி வந்தீங்க?
அப்படி இல்லைங்க, நான் சும்மா சொன்னேன், மான் சொன்னேன். ஆனா என்ன தெரியுமா, உங்களுடைய தங்கை வள்ளி இருக்கா இல்லைங்களா?
எனக்கு தெரியும், தங்கச்சியை தான் தேடி வந்திருக்கீங்க. மாப்பிள்ள, காலையில் 5:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தம்.
சொல்லுங்க. ஆஹா,
அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல காரியம் நடக்கணும்.
அப்படி சொல்லுங்க.
உண்மைதானே?
ஆமாங்க, பார்க்க கூடாது.
யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. நீங்கள் விரட்டுற மாதிரி விரட்டுங்க, வரதை புடிங்க.
போய் பார்க்கலாமா மாப்பிள்ள? நீங்க யாரும் எனக்கு நல்லா தெரியும். ஏன் நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
கண்டிப்பா
உங்களோட தங்கச்சி உள்ள இருக்கா, நான் உள்ள போற மாதிரி போகட்டுமா?
நான் என்னால் உங்களுக்கு இடைஞ்சல் வராது.
கை கொடுங்க.
நீங்க விரட்டுங்க.
நிறைய பேர் எழுத பண்றாங்களே, என்ன காரணங்க?
புரியாத.
போது போது
வளைப்பிய குரமான்களே ஒரு மான் வர கண்டிர நீங்களே.
மான்களே ஒரு மானுர கண்டிர நீங்களே
வளைப்பிய குரமான்களே ஒரு மான் வர கண்டிர நீங்களே. சில பெண் கண்ணதப்பைய,
கண்ட கெட்டுதுரா.
சில பெண் கண்ணதப்பைய தடமர் தத்தி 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 வளைப்பிய குரமான்களே ஒரு மான் வர.
கொடி ஏத்தியாச்சு.
அவரு சௌரியத்துக்கு வர்றாரு. மன தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்,
மலை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
மன தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், அதை யானை போல நிக்காதீங்க ஆம்பளை சிங்கம். மன தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். ஐயோ மச்சான் மன்னாரு உங்க அப்பா என்ன
ஐயா மச்சான் வந்தாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஆவஜி தேக்கோ,
உங்க சௌரியத்துக்கு
இது எங்க வரவேற்பு.
சரிங்க,
எங்களோட சேர்ந்து நீங்களும் ஒரு ஆட்டத்தை போட்டீங்கன்னா.
அப்படிங்களா?
ஆமா,
ஆமாங்க.
எங்க போடுங்க பாப்பா.
எங்க போனாலும் உன்னை தேடி ஆசை பின்னால போகும். எங்க போனாலும் உன்னை தேடி ஆசை பின்னால போகும். நாளே நீ வந்தாலே கண்ணோரோ காதல் தோணும். காணாதத கண்டே நடி கண்ணிய முன்னால வாமா.
வச்ச பார்வ தீராதடி வச்சங்குடி மகராதடி.
வாழ தப்புக்குள்ள வாலிபத்தை காத்தடிக்குது. அடி வாழ தப்புக்குள்ளவா அடி அது மாத்திர ஒத்துக்கிறோமா, நாங்க உங்களை தொட்டாம தோட்டத்தேக்கிறோமா.
அப்படியே அது மாத்திரம் அடி அது மாத்திரம்
உன் குணத்தை காமிச்சிட்டல.
மூணு பேரும் உட்கார்ந்து ஆடுங்க. இவர்
நீ
இல்லை இல்லை
மட்டும்
எல்லாம் என்ன உட்காந்து போட்ட எப்படி போட்டாரு பத்தியா?
இல்லை, உன் குணத்தை அப்போ நீ கஷ்டப்படக்கூடாதே, உனக்கு முட்டி வைக்குமே வலிக்குமே என்று உனக்கு நான் உட்காந்து ஆடாமல் நைவாக கூட்டிகிட்டு வரேன். அடுத்த ஆள் வந்து உட்காந்து குத்துறவாத்தியா, உனக்கு சௌரியமாயிருச்சுன்னு.
ஏங்க வாயா ரெண்டு பேர் போடுவோம்.
அது மாத்திர ஒத்து.
ஏய்
பாட்டிட்டேன்.
வேடுவரே.
ரொம்ப சந்தோஷம்ங்க மாப்பிள்ள, உங்களை சந்திச்சேன்.
ஆ
இந்த புள்ள
முட்டி தேய்மானம் நிறைய ஆயிடுச்சு.
ஆமா, முட்டை தேய்மானம் பண்ணுது.
யாருக்கு?
வீட்டில் உட்காந்து வேலை பார்க்குற புள்ள, மாவாட்ட அம்மி அரைக்க நெல் குத்த
ஆமா, ஆற்ற வேலை தான்.
செடி கழுவ
பழைய பழைய விஷயம்தான். நம்ம வீட்டில் இந்த மிக்சி கிரைண்டரு அதெல்லாம் கிடையாது.
அதான் அனுபவசாலி.
அதெல்லாம் இல்லையாங்க பூராமே.
எல்லாம்
ஏதோ அனுபவசாலி சொல்றேன் கேளு. என்ன
சொல்லுங்க, என்ன அனுபவங்க?
என்னடா சொன்ன?
யாருக்கு?
மாட்டாங்க.
அனுபவசாலி நம்ம சொல்றாரு கேளு, அதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லையா?
கற்றுக்கோ கற்றுக்கோ கற்றுக்கோ.
எனக்கு என்ன வேணும்?
உங்க அண்ணன் வேணும்.
உட்காந்து போடுற வரை என்ன பண்ண?
வீடு அண்ணன் தானே, ஒரு தடவை
என்ன சொல்றீங்க? தங்கச்சி முதல்ல நீங்க சொல்றது இல்லையா?
கழுவிக்கலாம். ஒன்றும்
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
இல்லைங்க,
ஆமா, எதுக்கு வந்தீங்க?
எல்லாமே வரும் சொல்லிட்டாங்க.
மல்லியம்மா தேடி வந்தீங்களா? தள்ளுங்க, ஒத்துங்க. அம்மா அம்மா.
அவன் கொட்டுக்கிற அடிக்கடி என் ரூட்டில் ரொம்ப கிராஸ் பண்ணுறேன்.
புவி எங்கும்.